ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கலாம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. முருங்கைக்காய்கள் நிறைய இருந்தாலும் எனக்கு சாம்பாருக்கு எவ்வளோ தேவையோ அந்த காய்களை மட்டும்தான் நான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து கேமராவில் பிடிக்க முடியல. 2 அடிக்கு வந்து ஒரு காய் இருக்குது. மாடியில் இவ்வளோ லென்த்தாக இருக்குது. அதனால் நான் ஒரு 3 காய்கள் மட்டும் பறித்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் முத்துன 3 காய்கள். இந்த மரத்தில் 2 காய் கிடச்சிது. இன்னொரு மரத்தில் கொஞ்சம் காய் பறிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது, அதையும் பறிச்சிருவோம். ஒரு வெண்டைக்காய் போதுமா? பத்தாது தான். வாங்க அடுத்து இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் இருக்குது. இந்த செடியில் ஒரு 4 வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காய்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 2 நாளைக்கு ஒருக்க வந்து பொரியல் வச்சுக்கலாம். இல்லை சாம்பார் வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு நாள் காயே உங்களுக்கு போதுமானது. என்னடா இது ஒரு 4 வெண்டைக்காய் தான் இருக்குது. சரி, ஒரு அத்திப்பழம் பழுத்தரலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. நாளைக்கு வந்து வெடிச்சிருவாங்க. அந்த செக்க செவேல்னு உள்ளே தெரியுது பாருங்களேன். அத்திப்பழம் சிகப்பா ஏன் அத்தை மக சிகப்பா அப்படின்னு அதனால தான் பாடுறாங்க. இந்த பழம் வந்து பழுக்க இன்னும் ஒரு 2 நாள் ஆகும். எனக்கு 2 நாளைக்கு ஒருக்கா அத்திப்பழம் வந்து கிடச்சிட்டே இருக்கும். இன்னும் பிஞ்சுகள் நிறைய இருக்கு இல்லைங்களா? சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் காய்களை போய் பறிச்சிடலாம். இந்த பக்கம் ஒரு 2 வெண்டைக்காய் நமக்கு கிடச்சிருக்கு. ஆஹா, ஒரு கட்டெரும்பு கடிக்குது. சின்ன ராசாவே கட்டெரும்பு என்ன கடிக்குது? ஏம்மா எறும்பு கடிச்சா நசுக்கிறத விட்டுவிட்டு என்னம்மா பாட்டு, தப்பா சொரிஞ்சிட்டேன். வாங்க, இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது. இந்த கொத்தவரங்காயை ஒரு பூச்சி தாக்குதல் வந்ததுனால இலையை பூரா மொட்டை அடித்து விட்டுட்டேன். இருந்தாலும் வந்து நைட்ரஜனை இந்த மண்ணுக்கு கொடுக்கும். இங்கே பார்த்தீங்களா யார் ஒளிஞ்சிருக்கான்ட்டு, கொத்தமல்லி தான். கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வளரணும், இருந்தாலும் எனக்கு ரசத்துக்கு வேணும். மிளகா வந்து பூக்கள் வச்சிருக்கு. இது காஷ்மீரி மிளகாயா இல்லை நீட்ட மிளகாயா எதுவுமே தெரியல. காய் வைக்கட்டும், பார்த்துக்கலாம். புளிச்சக்கீரை நிறைய இருக்குது. பட் எனக்கு இப்போ புளிச்சக்கீரை வேண்டாம். இங்கே வாங்க, இங்கே வெண்டைக்காய் இருக்கா? வெண்டைக்காய் இது பாருங்க அங்கே இருக்குது. எப்பாடி எத்தனை பெருசு வந்துருச்சு.
ஆனாலும் பிஞ்சு தான். செக் பண்ணிடுவோமா? டாபாக். எஸ், இந்த வெண்டைக்காய் செடியை வேறு க்ரோ பேக்லேருந்து மாற்றினேன். இவங்க வருவாங்களான்னு தெரியல. வந்தால் லாபம், வரலைன்னா வேறு செடியை நட்டு வைப்போம். இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது, குண்டு பயலான இருக்கான். பிஞ்சா? ஆமாம், பிஞ்சு தான். ஓகே, இன்றைக்கி வந்துட்டு இந்த வெண்டைக்காய் வந்து சாம்பாருக்கு பத்தாது. ஸோ நாளைக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் வெண்டைக்காய்களை பறித்து சாம்பார் வச்சுக்கலாம். இப்போ முருங்கைக்காயும் பத்தாது இல்லையா? ஸோ அதனால் இன்னொரு முருங்கைக்காயை உடைச்சிக்கலாம் இந்த இடத்துல. உடப்பா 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 மாடி 4 வெண்டைக்காய் இல்லை, ஒரு 8 வெண்டைக்காய் இருக்குது. முருங்கைக்காய் 3 தான் இருக்குது. இன்னும் ஒரு காய் வேணுமே. எங்கே இருக்க எங்கே இருக்க? தோ இங்கே இருக்கேன். இந்த வெண்டைக்காயை பாருங்கள், அப்படியே இது வெண்டைக்காய் இல்லாமல் முருங்கைக்காய். ஓகே, இங்கே ஒரு முருங்கைக்காய் இருக்குது. இந்த முருங்கை மரம் வந்துட்டு கொஞ்சம் இலைகள்லாம் வந்து வாடிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? மண் ட்ரை ஆயிடுச்சு, சத்து குறைஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். சத்துக்களை கொடுத்துட்டு இதை ஃபுல்லாக நான் மொட்டை அடிக்க போகிறேன். முருங்கை மரத்துக்கு மொட்டை அடிக்கலாமா? சரி வாங்க, 4 போதும். 4 முருங்கைக்காய் சாம்பாருக்கு போதும். வெண்டைக்காய் வந்து கொஞ்சமாக பொரித்து பையனுக்கு வந்து ஸ்கூலுக்கு வச்சுக்கலாம். அடுத்து என்ன ஹார்வெஸ்ட் பண்ணுறது வாங்க. செம்பருத்தி டீ வைக்கிறதுக்கு ஒரு 4 செம்பருத்தியாக ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்குவோம். என்னம்மா இப்படி இங்கிட்டு மாட்டிக்கிட்ட? சரி, அங்கிட்டு போய் பறிக்கணும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இந்த பாரிஜாதம் வந்து எத்தனை நாளில் பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் டேஸ் வந்து கவுண்ட் பண்ணல, எப்படி ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து மொட்டுக்கள்லாம் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் கரெக்டாக கவுண்ட் பண்ணி அந்த மொட்டு பெருசாகி பூக்க எவ்வளோ நாள் ஆகுது அப்படிங்கிறத கூடிய சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். மயில் மாணிக்கம் எத்தனை நாளில் பூக்கும்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. மயில் மாணிக்கத்துக்கு நான் தனியாக க்ரோ பேக் வைக்கல. இந்த மருதாணி செடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மருதாணி செடியிலே இந்த மயில் மாணிக்கத்தை நான் ஏற்றி விட்டுருந்தேன். நல்லா கொடி ஓடி இந்த அளவுக்கு கொடி படர்ந்துக்கு பிறகு தான் பூக்கள் வர ஆரம்பிக்கும். இந்த பாருங்க, மயில் மாணிக்கம் 2 மாதம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா படறதுக்கு ஒரு ஜம்முன்னு இந்த மருதாணி மரமும் கிடச்சிருச்சு. சரி ஓகே, இன்னொரு 4 செம்பருத்தியை பறிச்சுக்குவோம். கற்கு கீழே வீட்டு தோட்டத்தில் நிறைய செம்பருத்தி இருந்தாலும் இந்த மாடி தோட்டத்து செம்பருத்தி ஆட்டையை போடுறதுல ஒரு பெரிய சந்தோஷம். 5 செம்பருத்தி இருக்குது. அந்த சிவப்பு பட்டாம்பூச்சி என்னை கண்ணாபுரன்னு திட்ட போகுது, ஏம்மா அம்புட்டு போய் நீ பறிச்சுட்டு போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. மல்லிப்பூ வந்து தேமைன்னு இருக்காங்க. மல்லிப்பூ வந்து ப்ரூன் பண்ணி உரம் கொடுக்கணும். மயில் மாணிக்கம் பூ அழகாக இருக்கு இல்லையா?
அப்புறம் இட்லிக்காக கொஞ்சம் ஓமவல்லி வேணும். எப்பயுமே வந்துட்டு இந்த ஓமவல்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த இட்லி தட்டில் சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி வச்சுட்டு இட்லி ஊற்றினோம் அப்படின்னம்னா ஒரு ஹெல்த்தியான ஓமவல்லி இட்லி வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஒரு ஷார்ட்டில் கூட நான் வந்து போட்டிருந்தேன் ஓமவல்லி இட்லி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இலைகள் வந்து சிறுத்து போயிடுச்சு. ஸோ இந்த ப்ரூன் பண்ணி விட்டுட்டு தண்ணி விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா திரும்ப இலைகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும். ஏன் ப்ரூன் பண்ணாமல் வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த ஓமவல்லி இலைகளை வந்து நான் பூச்சி விரட்டிக்காக வந்து வளர்த்துட்ருக்கேன். அந்த ஓமவல்லியை வந்து பூச்சி விரட்டிக்காக எடுத்த பிறகு ப்ரூன் பண்ணி விட்டுருவேன். ஓகே, இட்லிக்காக கொஞ்சம் ஓமவல்லி இலைகளை பறிச்சாச்சு. அப்புறம் லெமன் ஆரஞ்சு இருக்கான்னு பார்ப்போம். ஃப்ரெஷ்ஷாக பழுத்த லெமன் ஆரஞ்சு. ஜூஸ் எல்லாம் போட மாட்டேங்க, அப்படியே கழுவிட்டு போட்டு நறுக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்ருவேன். கொஞ்சம் புளிப்பும் துவர்ப்பும் இருக்கும். ஹே, இங்கே ஒரு பழம் இருக்குது. ஒரு ஓமவல்லியா இது. ஓமவல்லி பறித்த பிறகு லெமன் ஆரஞ்சு. ஒரு பழம் போதும். இன்னொன்று வந்து இந்த பக்கம் இருக்குது, கொஞ்சம் பெருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன ஹார்வெஸ்டிங் பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க வாங்க வாங்க. கொஞ்சம் முருங்கைக்காய், கொஞ்சம் வெண்டைக்காய், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் ஓமவல்லி, ஒரு அத்திப்பழம், ஒரு லெமன் ஆரஞ்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பூக்கள் செம்பருத்தி டீக்காக. இவ்வளோ தான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஆடிப்பட்டத்துக்கு நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா குட்டி ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
Subscribe, bell button click பண்ணுங்க.